சென்னை பெருநகர் மாநகராட்சி மற்றும் இந்திய அஞ்சல் துறை இணைந்து நடத்தும் மாபெரும் சிறப்பு ஆதார் முகாம் நூற்று ஒன்பதாவது வார்டு மாமன்ற அலுவலகத்தில் நடைபெற்றது. பெருநகர சென்னை மாநகராட்சி மற்றும் இந்திய அஞ்சல் துறை இணைந்து சிறப்பு ஆதார் முகாம் நூற்று ஒன்பதாவது வார்டு மாமன்ற அலுவலகத்தில் மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அவர்கள் தலைமையில் ஆதார் முகாமினை துவக்கி வைத்தார். மேலும் பொதுமக்கள் பயன்படுகின்ற வகையில் ஏழு பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து மற்றும் எட்டு பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆகிய இரண்டு நாட்கள் சிறப்பு ஆதார் முகாம் நடைபெறும். இப்பகுதியில் உள்ள மக்கள் ஆதார் சரிபார்த்தல், பெயர் நீக்கம் செய்தல், பெயர் சேர்த்தல், முகவரி உள்ளிட்ட அனைத்தும் ஆதார் சிறப்பு முகாம் மூலம் சரி செய்து தரப்படும். இதனை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் அனைவருக்கும் வேண்டுகோள் விடுத்தார். மேலும் அதனைத் தொடர்ந்து நூற்று ஒன்பதாவது வார்டு பகுதியில் ஒரு சில இடங்களில் குப்பை எடுக்காமல் மக்கள் புகார் செய்யும் அளவிற்கு அங்கு குப்பைகள் எடுப்பதில்லை என்று பொதுமக்கள் தெரிவித்து வருகின்றனர். எனவே சென்னை மாநகராட்சி மேயர் அவர்களும் துணை மேயர் அவர்களுக்கும் மாநகராட்சி ஆணையர் அவர்களுக்கும் எனது தாழ்மையான வேண்டுகோள், துப்புரவு பணியாளர்களுக்கு பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள அதிகாரிகளை வேறொரு பணிக்கு அனுப்பி வைப்பதன் காரணத்தினால் இங்கு எந்த வேலைகளும் நடைபெறவில்லை என்றும் அதனால் பொதுமக்கள் புகார் அளித்த வண்ணம் உள்ளனர். எனவே அந்தந்த துறைக்கு சார்ந்தவர்களை பணிக்கு அமர்த்த வேண்டும். துப்புரவு பணியாளர்கள் கவனிக்கப்படுகின்ற அதிகாரிகளை வரி வசூல் செய்வதால் மற்ற வேலைகள் தடையாக அமையும். எனவே அந்தந்த துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு அந்த பணியினை வழங்க வேண்டும் என மீண்டும் தாழ்மையான வேண்டுகோள் விடுத்தார்.
வணக்கம். வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களுக்கும் துணை மேயர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய ஆணையாளர் அவர்களுக்கும் என்னுடைய காலை வணத்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் எனக்கு கடந்த ஒரு வாரமாக குப்பை கம்ப்ளைண்ட்டு அதிகமாக வந்துட்டே இருக்குது. எதனால இந்த குப்பை கம்ப்ளைண்ட்டு வருதுன்னா, இப்போ சிஐயாக இருக்கிறவங்க, துப்புரவுத்துறையில் சிஐயாக இருக்கிறவங்கள வரி வசூலிக்கிறதுக்கு ஆணை வந்து போட்டிருக்காங்க. அந்தந்த துறை அந்தந்த துறை நபர்களால் செயல்படுத்தப்பட்டால் மட்டும்தான் இதுக்கு வந்து ஒரு முடிவு கிடைக்கும். தயவு கூர்ந்து நான் இந்த தருணத்தில் கேட்கிறேன், சிஐ ஒர்க்கு சிஐ பண்ணும்படியாகவும், ஏன்னா எஸ்ஐக்கு வந்து ஆல்ரெடி நிறைய ஒர்க் இருக்குது, அவங்க எந்த வேலையை பார்ப்பாங்க? மேற்கொண்டு இந்த துப்புரவு பணியை வந்து நம்ம எஸ்ஐக்கு கொடுத்தோம்னா அவங்களுக்கு இன்னும் பணி சுமையாக தான் இருக்குமே தவிர, அவங்களுக்கு இன்னும் டிப்ரெஷனாக இருக்குமே தவிர இதுக்கு வந்து ஒரு சொல்யூஷனே கிடைக்காது. ஸோ மதிப்பிற்குரிய ஆணையாளர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய மேயர் அவர்களுக்கும் என்னுடைய சிறிய வேண்டுகோள் என்னன்னா, சிஐனா சிஐ ஒர்க் பார்க்கட்டும், எஸ்ஐனா எஸ்ஐ ஒர்க் பார்க்கட்டும்னு நான் இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா என்னோட டிவிஷன் பொறுத்த வரைக்கும் குப்பை கம்ப்ளைண்ட்டு இல்லாமல் இருந்துச்சு. கடந்த ஒன்றரை வாரமாக பார்த்தீங்கன்னா நானே நேரில் விசிட் பண்ணும்போது அங்கங்கே குப்பை. ஏன்னா அவங்கள கண்காணிக்கிறதுக்கு ஆள் இல்லை. கண்காணிக்கிற சிஐயை தான் நம்ம வந்து வரி வசூலிக்கிற டிபார்ட்மெண்ட் போட்டதுனால அவங்கள வந்து கண்காணிக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் நிறைய இடத்துல குப்பை கம்ப்ளைண்ட் பொதுமக்களாகிய எல்லாம் எங்களை தான், என்ன வார்டு மாமன்ற உறுப்பினராகிய என்னத்தான் கேட்குறாங்க. இதை நான் வந்து தாழ்மையான வேண்டுகோளாக வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களுக்கும் துணை மேயர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய ஆணையாளர் அவர்களுக்கும் இந்த வேண்டுதலை வந்து நான் முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.